தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சக்தி, சக்தி!
அண்ணா நிக்கிற கையில.
கனவு எனும் வாசலிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
என்ன சக்தி, நடு ரோட்ல நின்று அழுதுகிட்டு இருக்க? இங்க வரைக்கும் எப்படி வந்த?
கௌதம் தூரத்துல போற மாதிரியே தெரிஞ்சது, அதான் கையில அவங்க பின்னாடியே வந்தேன். அவங்கள நான் எவ்வளவோ கூப்பிட்டேன், ஆனா அவங்களுக்கு அது கேட்கவே இல்லை.
அவன் தான் அப்பவே போயிட்டான சக்தி. அவன் எப்படி உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பான்?
அதெல்லாம் அவங்க போகல ராமகிருஷ்ணா, நான் பார்த்தது அவங்கள தான். அவங்க தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா நான் கூப்பிட கூப்பிட என்னன்னே கேட்கல.
தூரமா போயிருப்பானா இருக்கும். பிறகு எப்படி சக்தி கேட்கும்?
நான் சத்தமா தான் கூப்பிட்டேன் ராமகிருஷ்ணா, ஆனா அவங்களுக்கு தான் கேட்கல.
சரி வா சக்தி, அழாத.
அவங்க போயிட்டாங்க கையில. நான் கூப்பிட கூப்பிட என்னன்னே கேட்காம போயிட்டாங்க. நான் இப்ப என்ன பண்ணுவேன் கையில? என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனா அவங்களுக்கு எதுவுமே கேட்கலையே கையில. இன்னைக்கு அவங்க போறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க யார் சொன்னாலும் நிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் இருன்னு ஒரு வார்த்தையாவது சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் கையில. சரி, அவங்களால நேரடியாக தான் சொல்ல முடியல, அட்லீஸ்ட் அந்த லெட்டர்லயாவது எழுதியிருந்திருக்கலாம். எனக்காக நீ காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நான் இதுக்கு மேல உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன் கையில?
அப்படிலாம் சொல்லாத சக்தி, அவங்களுக்கு உன் அருமை தெரியல, உன் காதல் புரியல.
அவங்க மட்டும் நின்று இருந்தாங்கன்னா அவங்க காலை பிடிச்சினாலும் நான் மன்றாடி கேட்டிருப்பேன், என்னை விட்டுட்டு போகாதீங்கன்னு, இல்லை என்னை கூட்டிட்டாவது போங்கன்னு. ஆனா அவங்க நிக்கலையே கையில. நான் இனிமே என்ன பண்ணுவேன் கையில? என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுல, இனிமே அவ்வளவுதான் இல்ல, என்னால இனிமே எதுவுமே பண்ண முடியாதுல்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நானே என் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டேன். என்னோட வாழ்க்கையிலேயே ரொம்ப பெரிய கிஃப்டா தந்துட்டு போயிருக்காங்க கையில. என்னால என்னைக்குமே இதை மறக்கவே முடியாது. விலை மதிக்க முடியாத கிஃப்ட் இல்ல.
நான் போய் அவன்கிட்ட பேசுறேன்.
வேண்டாம் ராமகிருஷ்ணா, நீங்க ரெண்டு பேரும் எனக்காக எவ்வளவு பண்ணியிருக்கீங்க. நீங்க எனக்காக பண்ணதெல்லாம் போதும். இனிமே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதை பத்தி இனிமே பேச வேண்டாம். நான் வீட்டுக்கு போறேன்.
எப்படி போவ சக்தி?
நான் தான் இவ்வளவு தூரம் வந்துட்டேனே, இனிமே கொஞ்சம் தூரம் தானே, நடந்தே போயிருந்தேன்.
கையில ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் சக்தியை வீட்டுல விட்டுட்டு வா.
சரி ராமகிருஷ்ணா.
அதெல்லாம் வேண்டாம் ராமகிருஷ்ணா, நான் போயிருவேன்.
நீ சும்மா இரு சக்தி, ராமகிருஷ்ணா இங்க நிப்பான், நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு வரேன். சரி சக்தி, உள்ளவா போவோம்.
நீ கிளம்பு கையிலு.
ஏன் சக்தி, நான் உள்ள வரைக்கும் விட்டுட்டு போறேன்.
வேண்டாம் கையிலு, ராமகிருஷ்ணா வேற அங்க தனியா நிப்பான். இன்னொன்னு எங்க அம்மா வேற 1008 கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் அதுக்குள்ள வந்துட்டு அப்படின்னு கேட்பாங்க. நீ வந்தனா உன்கிட்டயும் கேட்பாங்க. அதுக்கு தான் கையிலு, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி சக்தி, நீ அழாத.
நான் அழமாட்டேன் கையிலு, நீ போ.
அப்ப நான் கிளம்புறேன் சக்தி.
சரி கையிலு, பார்த்து போ.
ஆ சரி, நீ உள்ள போ சக்தி, அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன்.
சரி கையிலு. அக்கா, அக்கா! என்ன தினேஷ், நான் எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டு கண்டுக்காம போற?
எது கூப்பிட்ட? நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகலையே. ஏன் போகல? உனக்கு பர்த்டே இல்ல? ஓ அப்படியா? என்னக்கா அசால்ட்டா பதில் சொல்ற? என்னடா செய்யணும்? என் கூட வந்து விளையாடவா? அக்கா விளையாடுற மூட்லலாம் இல்லடா. பிறகு என் கூட யார் விளையாடுவா? நான் உனக்காக தானே லீவ் போட்டு உட்காந்துருக்கேன். சரிடா, சந்தோஷம்.
என்ன சக்தி அதுக்குள்ள வந்துட்ட?
தலைவலியா இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
இன்னைக்கு உன் பிறந்த நாள்னு அம்மா பாயசம்லாம் செஞ்சிருக்கேன்.
ஓ அப்படியா, சரிம்மா.
உட்காரு, நான் போய் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு தலைவலியா இருக்குமா, என்னாலலாம் இப்போ எதுவும் சாப்பிட முடியாது. நான் கொஞ்சம் பேர் ரெஸ்ட் எடுக்கனே, பிறகு வந்து சாப்பிட்றேன்.
சரி சக்தி, மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லட்டுமா அப்பாட்டே?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்.
சரி சக்தி.
நீ என் கூட விளையாடுவேன்னு பார்த்தேன்.
தினேஷ், அக்கா தலைவலின்னு சொல்ற, அவளை போய் விளையாட கூப்பிடுற.
என்னம்மா? அப்ப என் கூட யார் விளையாடுவா?
பக்கத்து வீட்டு சுரேஷ் கூட போய் விளையாடு போ.
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டாமா.
நீ போ சக்தி.
சரிம்மா.
என்ன ராமகிருஷ்ணா, சக்தி கௌதம் போற மாதிரி பார்த்தேன்னு சொல்றா. அவங்க போய் தான் நேரமா இருக்குமே, பிறகு எப்படி இவ பார்த்திருப்பா?
அந்த களவாணி பையன் நின்றுப்பானா இருக்கும். மனசுல அவ்வளவு ஆசையா வச்சிருக்கான். அதை வெளியே சொல்றதுக்கு அவன் ஈகோ தடுக்குது. ஏன் தான் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியல கையில.
இனிமே தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன, எல்லாம் தான் முடிஞ்சு போச்சு ராமகிருஷ்ணா. சக்தி சொன்ன மாதிரி எனக்காக காத்திருன்னு அந்த லெட்டர்ல கூட அவங்க எழுதி வைக்கலையே ராமகிருஷ்ணா. அதை தான் அவ சொல்லி சொல்லி அழுறா.
அவன் தான் என்கிட்ட வாயாலையும் அதானே சொல்லிட்டு போனான், எனக்காக அவளை ஒன்றும் வச்சிருக்க வேண்டாம், யாருக்குனாலும் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். பிறகு என்ன, அவன் மனசுல இருந்தது தானே லெட்டர்லையும் எழுதுவான்.
அது ஏன் ராமகிருஷ்ணா இவ்வளவு பிடிவாதம் ஒரு மனுஷனுக்கு?
அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டானா, அவன் புத்தி சொல்றதை மட்டும்தான் கேட்பானா. அப்படி ஒரு நினைப்பு அவனுக்கு.
சரி ராமகிருஷ்ணா, அப்படியே அவங்க இருந்துட்டு போறாங்க. இனிமே சக்திக்கு அவங்க வேண்டாம். மனசுல ஏதாவது சின்ன நம்பிக்கையோட அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிடாத. அப்படி நினைப்பு உன்கிட்ட இருந்துச்சுன்னா அதை அடியோட அழிச்சிடு ராமகிருஷ்ணா.
சரி கையில, இனிமே நான் பேச மாட்டேன்.
சக்தியோட பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா அது இப்படி ஆயிப்போச்சு.
பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கியிருக்கான், ஆனா அதை அவகிட்ட நேரடியா கொடுக்க முடியல அவனால. அதை நேரடியா கொடுத்தாதான் என்னவா, அவ சந்தோஷப்பட்டிருப்பாள்ல. அதை கூட செய்யாம போயிட்டான கையில. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அவனை நினைச்சா. சக்தி அவனுக்கு கிஃப்ட் கொடுத்தா தானே, அந்த டைம் தான் அவளுக்கு கொடுத்துருக்கலாம்ல.
நான் எதுவும் வாங்கலன்னு தானே சொன்னாங்க.
அது என்ன கையில, எல்லாம் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கான். ஆனாலும் அவனால நேரடியா கொடுக்க முடியல.
சக்தி ரொம்ப பாவம் ராமகிருஷ்ணா. அவ வாழ்க்கையில இப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிருக்கவே மாட்டான். மறக்க முடியாத பர்த்டே ஆக்கிட்டாங்க.
ஆமா கையில.
இப்படி பைத்தியக்காரி மாதிரி ரோட்ல நின்று அளவிட்டுட்டாங்களே, அதான் ராமகிருஷ்ணா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க அவள் லைஃப்ல வந்த நாளையிலேருந்தே அவள் நல்லாவே இல்லை. அவளோட சந்தோஷம் எல்லாமே போச்சு. நான் முன்ன உள்ள சக்தியை நான் பார்க்கவே இல்லை. பேசணுங்கிறதுக்காக பேசுறா, ஏதோ கடமைக்காக நம்ம கூட பேசுற மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு ராமகிருஷ்ணா. அந்த லெட்டர்ல கூட என்ன எழுதியிருந்தாங்கன்னு பாத்தியா? நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்றேன், அப்போம்லாம் உன்னால கேட்க முடியல. மற்றவங்கெல்லாம் சொல்லி தான் உனக்கு என் மேல லவ் வரணுமா? அப்போ என் பேச்சுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் ராமகிருஷ்ணா எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஒரு மாப்பிள்ளைய பார்க்குறோம், அவங்கள பத்தி விசாரிக்க மாட்டாங்களா? இப்போ அவங்க பேசுறத பார்த்தா ஏன் விசாரிச்சீங்க அப்படின்லாம் கேட்குற மாதிரி இருக்கு. அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தா அப்படி யார்ட்டையும் விசாரிக்காம அவங்க கெட்டி கொடுத்துருவாங்களா? மாட்டாங்கல்ல. அது ஏன் அவங்க புரிஞ்சுக்கல? நம்ம எதுக்காக சக்தி கிட்ட சொன்னோம்? சக்திக்கு முன்னாடி இருந்தே கௌதம்னா பிடிக்காது. அவங்கள பத்தின நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும் தான் அவன் மைண்டுக்குள்ள இருந்துச்சு. அது இல்லைன்னு நல்ல விதமா தானே சொன்னோம். அதை ஏன் நீங்க சொல்றீங்கன்னு தானே அவங்க சொல்றாங்க.
இது என்ன ராமகிருஷ்ணா அர்த்தம்? எனக்கு புரியல. நம்ம எல்லாரும் அவங்க நல்லவங்கன்னு சொல்ல போய் தானே அவளே அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சா. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? நான் உனக்கு சொல்லி புரியாத லவ் அடுத்தவங்க உங்ககிட்ட சொல்லி புரிஞ்சா அதுக்கு பேர் என்ன லவ்வான்னு கேட்குறாங்க. அப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்கலாம் லவ் பண்ணலையா, இல்ல சந்தோஷமா தான் இல்லையா? அவங்களுக்கு இன்னொருத்தவங்க சொல்லி தான் காதலே வந்திருக்கும். என்ன ராமகிருஷ்ணா லாஜிக்கே இல்லாம பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்மளும் இத்தனை நாள் அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்மளுக்கு இந்த ரீசன் தெரியாம அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கோம். அவங்களுக்கு நம்ம நடுவில் வரதான் பிடிக்காம இருந்திருக்கு. நம்ம சொன்னது தான் அவங்களுக்கு பிடிக்கல. சக்தி என்னை பத்தி உன்கிட்ட ஒரு தடவை தான் சொன்னான், அதை நீ புரிஞ்சுக்கிட்ட. என்னோட காதலை புரிஞ்சுக்கிட்டு என்னை நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட. அவ உன்னை விட சின்ன பொண்ணு தானே, அவ சொல்றதையும் நீ கேட்டதானே? ஏன்? ஏன்னா அவ சொன்னதுல உண்மை இருந்துச்சு. ஆனா இவங்களுக்கு நம்ம எத்தனை பேர் சொல்லியிருக்கோம், கொஞ்சம் கூட இறங்கல. அது எப்படி ராமகிருஷ்ணா? நம்ம சொல்றதுல உண்மை இல்லைன்னு நினைச்சிட்டாங்களோ? அவங்க சொல்றது மட்டும் தான் உண்மை, நம்ம சொல்றதெல்லாம் உண்மை இல்லை அப்படிதானே நினைச்சிட்டாங்க அவங்க. சரி ராமகிருஷ்ணா, எப்படி அவங்க நினைச்சிட்டு போறாங்க. இனிமே சக்திக்கு கௌதம் வேண்டாம். இனிமே அவங்க கனடால இருந்து இந்தியாவுக்கு வந்தாலும் வரமாட்டாங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், ஒருவேளை அவங்க வந்தாங்கன்னா சக்தி அவங்களுக்கு கட்டி கொடுக்க கூடாது.
ஒருவேளை சக்தி விரும்புனா என்ன பண்ணுவ கயலு?
அப்போ நம்ம அதில் தலையிடக்கூடாது ராமகிருஷ்ணா. திருத்தமா கேளு ராமகிருஷ்ணா. நானும் சொல்லலை, நம்மன்னு சொன்னேன். நீயும் தான் அவங்க விஷயத்தில் தலையிடவே கூடாது.
சரி கயலு.
அவங்க வழி அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம யார் அவங்களுக்கு? நீ வேணும்னா பாரு ராமகிருஷ்ணா, அவங்க இனிமே காலே பண்ண மாட்டாங்க நமக்கு.
அதான் தெரியுமே கயலு, அவன் பண்ண மாட்டான்னு. ஏன்னா நான் மறுபடியும் ஏதாவது சக்தியை பத்தி பேசணும்னு அவன் நினைப்பான்.
அதுக்கு தான் ராமகிருஷ்ணா, அவங்க கால் பண்ண மாட்டாங்க. அவங்க கால் பண்ணவும் வேண்டாம். அவங்க அப்படியே இருக்கட்டும், யார் பேச்சையும் கேட்காம சுயமாவே எல்லாமே முடிவெடுக்கட்டும். நம்ம யாருமே குறுக்க போக போறது கிடையாது. அவங்க லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க.
சரி கயலு, சக்தியை பார்க்கறதுக்காக டெய்லி ரைஸ் மில் வந்தான். ஏன்னா அவளை பார்க்காம இருக்க முடியலையா அவனால. ஆனா அவளை ஏத்துக்க மட்டும் முடியலையாம். இனிமே கனடா போனதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? அவளை பார்க்காம இருக்க முடியலையேன்னு அவன் இந்த அளவுக்கு அலைஞ்சிருக்கான். கனடா போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான்?
ஃபோட்டோ வச்சிருப்பாங்கல்ல ராமகிருஷ்ணா, அதை பார்த்துட்டு அவங்க இருப்பாங்களா இருக்கும்.
சரியா சொன்ன கயலு, அவனுக்கு வேற வழி அது அது மட்டும்தான் ஒரே ஒரு வழி.
சரி ராமகிருஷ்ணா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, விடு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன அதை பத்தி பேசிக்கிட்டு?
சரி கயலு.
வேலை பார்க்குற மூடே போச்சு.
எனக்கும் தான் கயலு. வீட்டுக்கு போகுமா?
சரி ராமகிருஷ்ணா, அப்பாட்ட சொல்லிட்டு போவோம்.
சரி கயலு. அப்புறம் கயலு,
சொல்லு ராமகிருஷ்ணா.
கௌதம் சக்திக்காக கொடுத்த மோதிரத்தையும் லெட்டரையும் எடுத்து பத்திரமா வை. சக்தி வந்ததுக்கு அப்புறம் எடுத்து கொடுப்போம்.
சரி ராமகிருஷ்ணா.
பெரியம்மே.
ஆத்தாடி, இவனா? நான் ரூம்குள்ள இருக்கேம்மா, நான் இல்லைன்னு சொல்லிடு. சரிடி சொல்றேன். உள்ளவா கௌதம்.
என்ன பெரியம்மா, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் கௌதம். என்ன கனடா கிளம்பியாச்சா?
ஆமா பெரியம்மா.
ஃப்ளைட் எப்போ?
நாளை காலையில தான் கனடாக்கு ஃபிளைட்டு. ஆனா இங்க இருந்து சென்னைக்கு போகணும்ல பெரியம்மா, இப்போ கொஞ்ச நேரத்துல கிளம்பணும்.
சரி கௌதம்.
அதான் பெரியம்மா உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சரி கௌதம், என்னமும் கொண்டு போலாமா?
என்ன கொண்டு போறதுக்கு கேக்குறீங்க?
இந்த லெமன் ரைஸ் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், கொண்டு போறியா கௌதம்?
லெமன் ரைஸ் பேஸ்டா? அதை வச்சு என்ன பண்ணணும்?
சோறை மட்டும் பொங்கினா போதும் கௌதம். அப்புறம் இந்த பேஸ்ட் போட்டு பிணைஞ்சு மட்டும் சாப்பிட்டா போதும். அதான் லெமன் ரைஸ். கொண்டு போறியா கௌதம்?
சரி பெரியம்மா கொடுங்க.
சரிடா, நான் போய் எடுத்துட்டு வரேன். உட்காரு, டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் பெரியம்மா, நான் நிறைய டீ குடிச்சிட்டேன்.
நிறைய டீ குடிச்சியா?
ஆமா பெரியம்மா.
சரிடா, அப்போ லெமன் ரைஸ் பேஸ்ட் மட்டும் எடுத்துட்டு வரேன், நீ உட்காரு.
சரி பெரியம்மா, நான் உட்காருதேன். பிரியா எங்கேயோ அவகிட்டயும் சொல்லிட்டு போகணும்ல.
அவ
உள்ளதானே இருக்கா? நான் போய் பாக்குறேன்.
சரி கௌதம்.
இவ்வளவு நேரம் அவ இங்க தானே இருந்தா? என் சத்தத்தை கேட்டு தானே உள்ள ஓடுனா?
ஆமா கௌதம்.
அவ ஏன் இப்படி பண்றா? நான் போய் கேக்குறேன்.
சரிடா, போய் கேட்டு பாரு.
சரி பெரியம்மா. பிரியா.
ஹாய் அண்ணே.
ஹாய் பிரியா, என்ன எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேம்மா. கனடாக்கு கிளம்பிட்டேன், அதான் உங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரிண்ணே.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
என்னோட சத்தம் கேட்டு தானே நீ ரூம்குள்ள வந்த? அதுவும் தெரிய மாட்டேன், நீ இல்லைன்னு சொல்லுன்னு வேற சொல்லிட்டு வர, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைண்ணே.
நான் தான் வரும்போதே கேட்டு தானே வந்தேன்.
ஓ கேட்டுட்டீங்களா?
ஆமா பிரியா, நீ மாட்டிக்கிட்ட.
ஓ அப்படியா, எல்லாம் தெரிஞ்சு போச்சா?
ஆமா ஆமா.
எல்லாமே தெரிஞ்சு போச்சா?
சேட்டை.
சரிண்ணே, அப்புறம் சொல்லு.
நான் என்ன சொல்லணும்? நீ தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்லுவேன்?
ஆமா, நீ ஏன் வெளியே வர மாட்டேங்க?
நான் எப்படிண்ணே வெளியே வர முடியும்? நடந்ததெல்லாம் உனக்கு தெரியும் தானே?
அதெல்லாம் தெரியும் பிரியா. ஆனா எத்தனை நாளைக்கு எப்படி நீ வீட்டுக்குள்ளே இருப்ப? வெளியே வா, எல்லாரும் கூடயும் சகஜமா பழகு.
வரவங்கெல்லாம் இதான் சொல்றாங்க. என்னால் முடியணுமே. எனக்கு வெளியே வரவே விருப்பம் இல்லை. யார் கண்ணிலையும் படாம வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் எனக்கு நல்லா இருக்கு. யார்கிட்டையும் பேசுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் நான் ரூம்குள்ளே வந்துடுவேன்.
ஏன் பிரியா அப்படிலாம் நினைக்க?
மற்றவங்க என்னை பரிதாபமாக பார்க்கறது என்னால் பார்க்க முடியாதுண்ணே.
யாரும் உன்னை பரிதாபமா பார்க்க மாட்டாங்க பிரியா. நம்மளா சொல்லலைன்னா அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், யாருக்குமே தெரிய வேண்டாம்.
அதனால தானே நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். என் மனசுக்கு தெரியுமே.
உன்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. சரி பிரியா, நீ வருத்தப்படாத.
சரிண்ணே. உனக்கு கல்யாணம்னு சொன்னாங்க, பொண்ணு ஃபோட்டோ கூட எங்ககிட்ட காட்டல.
கல்யாணம் தான் நின்று போச்சே.
கேள்விப்பட்டேனே, கனடா போகணுன்னு தானே கல்யாணம் பண்ணி பாடியிருக்க.
ஆமா ஆமாமா.
வேற விஷயம் இருக்கு தானே?
அப்படிலாம் இல்லையே.
ஆ சும்மா சொல்லுவேன், எனக்கு தான் தெரியுமே. அம்மா என்கிட்ட சொன்னா, மண்டபத்தில் அந்த பொண்ணு பின்னாடி தான் நீங்கள் சுத்துனீங்களா?
பெரியம்மாக்கு எப்படி தெரியும்?
சித்தி சொல்லியிருக்காங்கண்ணே.
சொல்லிட்டாளா? அவ தான் ஒண்ணுன்னா நாலும்பால.
அம்மா வந்து நேரில் பார்த்துருக்காங்க. சும்மாலாம் சொல்லாதீங்கண்ணே. பொண்ணு ரொம்ப அழகா இருப்பான்னு சொன்னாங்க. ஃபோட்டோ காட்டுங்களேன்.
நான் என்ன போட்டோவமா பிடிச்சிட்டாலுங்க?
வச்சிருப்பீங்க தானே? மண்டபம் ஃபுல்லாக அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றி இருக்கீங்கன்னா அந்த பொண்ணை பிடிக்காம அவங்க பின்னாடி சுற்றி இருப்பீங்க. சும்மா காட்டுங்கண்ணே, அதெல்லாம் நீங்கள் வச்சிருப்பீங்க, எனக்கு தெரியும்.
சரி பிரியா, காட்டுறேன். எங்க வீட்லயே எனக்கு தெரியாம ஒரு ரகசிய போலீஸ் இருக்கு.
சித்தி தானே?
ஆமா, அவ்வளவுதான் சொல்றேன்.
சரி, நீங்கள் பேச்ச மாத்தாதீங்க, பொண்ணோட ஃபோட்டோ காட்டுங்க.
சரிம்மா காட்டுறேன்.
பாத்தீங்களா, வச்சிருக்கீங்க தானே? என்ன பொய்?
சரிம்மா போட்டோ காட்டுறேன், இந்த பாரு.
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேனி முழு பௌர்ணமி.
பொண்ணு சூப்பரா இருக்காங்கண்ணே. பொண்ணு நீங்களும் இருக்க போட்டோவை வால்பேப்பராகவே வச்சிருக்கீங்கண்ணே. இதுல நீங்க என்கிட்ட போட்டோவே எடுக்கலாம்னு சொல்றீங்க, ஏன் இந்த பொய்?
அதுக்காக நான் போட்டோ எடுத்துட்டு அலைஞ்சானே சொல்லுவேன்.
சரிண்ணே, நீங்க என்னைக்கு ஒத்துக்கிட்டீங்க? இந்தாங்க நான் போனை பிடிங்க. பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆமா பிரியா, அவ அழகா தான் இருப்பா.
ஆ பாத்தீங்களா, உண்மை வெளியே வந்துட்டு.
அவ அழகா இருந்தானா அழகா இருந்தானா சொல்லுவேன்.
அம்மா சொன்னா பொண்ணு பார்க்க அழகா இருக்கா, பேச்சும் இனிமையா இருக்குன்னு.
ஆமா பிரியா,
பிறகு எதுக்காகண்ணே கல்யாணம் பண்ணி பாட்டினீங்க?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாதுமா.
சரிண்ணே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றதை வச்சு எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் கேட்க விரும்பல. நீங்க பேசுறதை வச்சு எனக்கு தெரியுது நீங்க அந்த பொண்ணை எவ்வளவு விரும்புறீங்கன்னு. உங்களுக்காக அவங்கள இருக்க சொல்லியிருக்கீங்களா? அவங்க இருக்கேன்னு சொல்லியிருக்காங்களா?
நானும் அவளை இருன்னு சொல்லல, அவளும் எனக்காக இருப்பேன்னு சொல்லல.
நீங்க சொன்னதானே அவங்க சொல்லுவாங்க.
ஒரு பொண்ணா எப்படி நான் உங்களுக்காக இருக்க, நீங்கள் கனடா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா? நீங்கள் தானே இருன்னு சொல்லியிருந்திருக்கணும்.
சொல்லாம விட்டுட்டேன். ஆனா இனிமே எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்னு அப்படி சொல்றீங்க? நீங்கள் இருன்னு சொன்னா அவங்க உங்களுக்காக இருக்க மாட்டாங்களா என்ன?
நான் சொல்லியிருந்தா அவ கண்டிப்பா எனக்காக இருப்பா, அது எனக்கு தெரியும்.
அப்போ ஏன்னு நீங்கள் சொல்லலை?
நான் போயிட்டு வரேன் பிரியா, எனக்கு நேரம் ஆயிட்டு.
நான் கேட்கறதுக்கு உங்களால் பதில் கூட சொல்ல முடியல. ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பேசினேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்கண்ணே. ஆனால் எனக்கு தெரியாது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு. உங்கள் மனசில் எந்த மாதிரி ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நீ எதுவும் தப்பா பேசலமா.
இருந்தாலும் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கிளம்புறேன்.
சரிண்ணே. உங்கள் ஃபோன் வால்பேப்பரில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க.
ஆ குடுமா.
அதை நிஜமாகணும்னு நான் நினைக்கிறேனே. கூடிய சீக்கிரத்தில் அது ஆகணும்னு நினைக்கிறேன்.
சரி பிரியா, நான் போயிட்டு வரேன்.
சரிண்ணே. நீங்களும் கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான் இருக்கீங்கல்ல?
நான் உன் அண்ணன் தானேம்மா, அதான் அப்படி இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. ரெண்டு பேரும் இதில் ஒற்றுமையாக இருக்கும்.
ஆமா, ரெண்டு பேர் வீட்லயும் நம்ம தானே கடைக்குட்டி.
அது சரிதானே.
சரிம்மா, போயிட்டு வரேன். பெரியம்மா ஏதோ லெமன் ரைஸ் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களாம், அதை வாங்கிட்டு கிளம்புறேன்.
இது அதுவா?
ஏமா
ஒன்றும் இல்லைண்ணே.
நீ சொல்ற சைஸ் ஒன்று எனக்கு சரியா படலையே.
இல்லை, லெமன் ரைஸே நல்லா இருக்காது. இதில் லெமன் ரைஸ் பேஸ்ட் வேறு தனியாக பண்ணி வச்சிருக்காங்க.
இன்ஸ்டன்டா சாப்பிட்டுலாம்லாமா? பெரியம்மா சொன்னாங்க, சோறு மட்டும் பொங்கினா போதுமாமே, அதுக்கப்புறம் இதை பிணைஞ்சு சாப்பிட்டா போதுமா.
எத்தனை நாளைக்குமே எப்படி சாப்பிட முடியும்?
என்னைக்கு குழம்பு வைக்க முடியலையோ அன்னைக்கு சாப்பிடணும்.
சரிண்ணே, உங்கள் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. வெளிநாட்டுக்கு போயும் நீங்கள் லெமன் ரைஸ் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. கனடாக்கு போயும் தமிழ்நாட்டு கொடியை பறக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. உங்கள் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரிண்ணே, என்ஜாய்.
சரி பிரியா, நீயும் என்ஜாய் பண்ணு.
ம் சரிண்ணே.
போயிட்டு வரேன்.
ஆ சரி. இந்தா கௌதம்.
சரி பெரியம்மா, வீட்லயும் இதான் சாப்பிடுவீங்களா?
இல்லடா, எப்போவாது குழம்பு வைக்கலனா பெரியப்பாக்கு இதுதான் பண்ணி கொடுப்பேன்.
ஓ அப்படியா? பிரியாக்கு
உன் தங்கச்சி தானே தின்ற கின்ற போறா.
சொன்னா லெமன் ரைஸ் பேஸ்ட் போய் வாங்கிட்டு போறீங்களா அப்படின்னு.
அவ அப்படிதான் கௌதம், தேவையில்லாத பொருளை கிளப்புவா.
சரி பெரியம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிடா.
பெரியப்பா ஆட்டோ ஸ்டாண்ட்ல நின்னாங்க, நான் பார்த்துட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
சரி கௌதம், ஆ சரி, பார்த்து போயிட்டு வானே, கவனமா இருக்கணும்.
போயிட்டு வரேன் பெரியம்மா. சரி பெரியம்மா. வந்துட்டியா கௌதம்? ஆமாப்பா,
இது என்னது கையில வச்சிருக்கேன்?
பெரியம்மா லெமன் ரைஸ் பேஸ்ட் தந்தாங்க.
நான் அதை கேட்கல. இந்த பாக்ஸ்ல என்ன வச்சிருக்க?
இந்த பாக்ஸ்ல வாட்ச் இருக்கு.
ஏம்ல
என்ன ஏமல?
வாட்ச் கனடால கிடைக்காதுன்னா திருநெல்வேலியில இருந்து வாங்கிட்டு போறேன்.
நான் எங்க வாங்கினேன்? என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்.
யாரு அந்த வெட்டுப்பட்டான அவனா?
அவன் பேர் ராமகிருஷ்ணா.
சரில, அவன் தானே வாங்கி கொடுத்தான்னு சொல்றேன்.
ஆமா ஆமா,
இங்க கொண்ட பாக்கட்டும்.
இந்தாம்மா பாரு.
நல்லா இருக்கு கௌதம்.
சரிம்மா தந்துரு.
நான் இதென்ன திங்கியா போறேன்?
நான் கொண்டு போகணும்லாமா?
உன்கிட்ட தான் நிறைய வாட்ச் இருக்கல, இது கிஃப்டா வந்தது தானே, உங்க அண்ணனுக்கு கொடுக்கேன்.
என்னம்மா பேசுற? எனக்கு அவன் ஆசைப்பட்டு வாங்கி தந்திருக்கான், அது எப்படிமா நான் கொடுக்க முடியும்? அண்ணனுக்கு தான் நான் வாட்ச் கனடால இருந்து வாங்கிட்டு வந்தேனே.
நீ கொடுத்தியாங்க?
நான் வந்த உடனே கொடுத்துட்டேமா. எனக்குன்னு ஆசை ஆசையா கிஃப்ட் வாங்கி தந்திருக்கான், அப்ப இது நான் தானமா வைக்கணும்.
சரி கௌதம், நீயே கொண்டு போ.
சரிம்மா, thanks. என்ன கௌதம், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? ஆமாப்பா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். எல்லார்கிட்டையும் சொல்லிட்டியா? ஆமாப்பா, சொல்லிட்டு தான்ப்பா வரேன். சரி கௌதம், அப்ப நம்ம கிளம்புவோமா? ஆமாப்பா, கிளம்ப வேண்டியதான்.
சாப்பிடலையே?
நேரம் ஆயிருமேமா.
10 நிமிஷம் ஆகுமா கௌதம்?
சரிம்மா, கொண்டு வாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
அம்மா ஊட்டி விடுறேன்டா.
சரிம்மா, அப்ப நான் இது எல்லாத்தையும் பெட்டியில பேக் பண்றேன்.
சரி கௌதம்.
என்னமோ தெரியல, எங்க அம்மா அமைதியா விட்டுட்டா. எதுக்கு அமைதியா விட்டுருப்பா? கனடா போறானே, இப்ப எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம் தான் விட்டுருப்பா. அவளுக்குலாம் தெரியும் இந்த வாட்சாவா தான் வாங்கி கொடுத்துருப்பான்னு. சரி எப்படியும் நினைச்சிட்டு போறா. ஏன் கிஃப்ட்டை வாங்கி அண்ணனுக்கு கொடுப்பேங்க. நானே அவ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு தான் அவ கேட்டதும் பக்கத்துக்கு கொடுத்தேன். அவ என்னன்னா வாங்கிட்டு தான் நிறைய வச்சிருக்கேன், இது அண்ணனுக்கு கொடுத்துருந்தேன் அப்படிங்கா. நானே அவ ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன்.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
ரொம்ப அழகான கிஃப்ட். Thanks சக்தி. உன்னால இந்த கிஃப்ட்டை வெளிப்படையா கொடுக்க முடிஞ்சது. ஆனா என்னால கொடுக்க முடியலையே சக்தி. என்னை ஏதோ தடுத்துட்டு என்னை மன்னிச்சிரு சக்தி.
கௌதம் சாப்பிடவா?
ஆ ஏதோ வரேம்மா.
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கா இந்த புள்ள, வீணாக இவ மனச கிள்ளாத.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலோ?
பிரியாணிடா.
சரிம்மா கொடு, நேரமாயிட்டு.
அம்மா ஊட்டி விடுறேன் சத்தி, உட்காரு.
சரிம்மா. ஏம்மா அழுற?
உனக்கு நான் நல்ல சாப்பாடா கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா நீ தான் ஒரு நாள் கூட பகல்ல வீட்டிலே இருக்கல.
நீ தான் நான் வந்த நாளையிலேருந்து கறி மீன் தானே சமைச்சு போட்ட. பிறகு ஏம்மா நீ வருத்தப்படுத?
என் கையால என் பிள்ளைக்கு நான் ஊட்டி விடல, நான் உன்னை பக்கத்துல இருந்து பாத்துக்கல. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்காதாடா?
நீ வருத்தப்படாதம்மா. நான் அடுத்த தடவை வரும்போது நான் உன் பக்கத்துலேயே இருக்கேம்மா. அழாதம்மா, நான் டெய்லி உனக்கு வீடியோ கால் பண்றேன்.
சரி கௌதம், நம்ம நினைச்ச காரியம் நடக்கலையேடா, அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
என்னதுமா?
உனக்கு இந்த வருஷம் எப்படியாவது கல்யாணம் முடிச்சிடணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், அது நடக்காம போயிட்டேடா.
அதுக்கு என்னம்மா செய்ய?
சரி கௌதம், நீ வருத்தப்படாத, நாங்கள் வேற ஒரு நல்ல பொண்ணா பார்க்குறோம்.
உங்க இஷ்டமா.
நீ ஏன் கௌதம் அழுற?
ஒன்றும் இல்லைம்மா. அழாத கௌதம்.
மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
சீதா சீக்கிரமா சாப்பாடு கொடு, அவன் கிளம்பணும்.
ஆ இதை கொடுக்குறேங்க.
கௌதம் அழாதடா. சரிப்பா.
நிழலு பட்டா நோகும் நிலவடங்க முத்தமிட்டேன்.
ஹலோ திவ்யா.
ஆ சொல்லுங்கங்க.
நான் வந்துட்டேன், நீ வெளியே வா.
ஆ சரிங்க, வந்துட்டேங்க.
சரி திவ்யா.
ஃபோனை கட் பண்ணுங்க.
ஐயோ ஆமால,
கையிலே டிஃபன் வச்சிருக்கீங்க ஏங்க?
உனக்கு கொடுக்கறதுக்கு தான். நேற்று மறந்துட்டோம்ல, இன்னைக்கு மறந்துடக்கூடாதுல திவ்யா, அதுக்கு தான் கையில வச்சிருக்கேன்.
சரிங்க.
இந்தா திவ்யா.
ஆ கொடுங்கங்க. டிஃபன் பாக்ஸ் என்ன வெயிட்டா இருக்கு?
உனக்கு பிடிச்சது வச்சிருக்கேன்.
எனக்கு பிடிச்சதா?
ஆமா திவ்யா, திறந்து தான் பாரேன்.
என்னங்க? சரிங்க. பால்கோவாவா?
அடேங்கப்பா, பால்கோவாவை பார்த்ததும் முகத்துல புன்னகையை பாருங்களேன்.
எனக்கு பால்கோவா தான் பிடிக்கணும், உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியும் என் ஸ்வீட் பொண்டாட்டி. என் பால்கோவாக்கு பால்கோவா பிடிக்கும்னு தான் பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எத்தனை பால்கோவா?
<laughs> நீ தாண்டி என் பால்கோவா.
என்னங்க ரோடுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, டேஸ்ட் பண்ணு.
சரிங்க.
இரு இரு, நானே ஊட்டி விடுறேன்.
லேசா அழகுல தானா விழுகிற
ஆ
என்னடா நடக்குதுங்க? காலேஜ் வாசல்ல போய் இப்படி இன்டீசென்டா நடந்துக்கிட்டாங்க. ஆனா நான்லாம் அப்படியா? இது கூட திவ்யாவுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியாடி கண்ணு மணி தெரியாம அவன் மேல லவ் வச்சிருக்க பைத்தியக்காரி. எங்களை மாதிரி ஆளுங்களும் உங்க கண்ணுக்கு தென்பட மாட்டோமா என்ன? கூறு கிட்டவா. இன்னைக்கு பர்பிள் கலர் ட்ரெஸ்ல நவோபழம் மாதிரி இருக்காளே.
எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்? பேசி சிரிக்கையில் உதட்டுல உரையிற
டேய் டேய் போதும்டா, ஓவரா தான் கொஞ்சிக்கிட்டு நிக்கான். கிளம்புடா நான் வரட்டும். மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி என்னத்தை ஊட்டுவானா இருக்கும் என்னன்னு தெரியலையே. என்னதுனாலும் எனக்கும் கொஞ்சம் தாடா. நானும் அவன் ஃப்ரெண்டு தானே, நீங்களே சொல்லுங்க. எனக்கும் பங்கு இருக்கு தானே அதுல. புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறான் பைத்தியக்காரன். இப்போ போய் பங்கு கேட்டு நின்னா வாங்கி ஒண்ணு வச்சிருவான் என் மூஞ்சிலே. அது எதுக்கு? இந்த அழகான முகத்துல எதுக்கு காயத்தை உண்டாக்குவானே? சரியா சொல்றேன் தானே? அவன் அவளுக்கு ஊட்டுறது எனக்கு பத்திக்கிட்டு வருது. அந்த சைடு வண்டி வச்சுட்டு நிக்கால அந்த நூடுல்ஸ் மண்டச்சி, அவளுக்கு அவ அவனுக்கு ஊட்டுறது பத்திக்கிட்டு வரும்.
வாழ்க்கை வாழத்தான் உன்னோடு இருக்கிற
டேய் போதும்டா, கிளம்புடா. நீ ஓவரா தான் கொஞ்சிக்கிட்டு நிக்கான். கார் வச்சு உன் மேலே ஏத்திரலாமான்னு வருது. என்ன செய்ய? ஒரு பொண்ணுக்காக ஒருத்தனை கொலை பண்ணணுமான்னு யோசிக்கிறேன். இன்னொன்னு அவன் என் பங்காளி வேற, அவன் மேல எப்படி நான் வண்டியை ஏத்த முடியும்?
கூட நடக்கும் போது மழையில் நாம நனைஞ்சு போகிற.
எனக்கு ஒன்றும் சரியா படல. அப்படியே அவன் மேல வண்டியை விட்டு ஏத்தினாலும் அண்ணன் நிக்கிறல அந்த நூடுல்ஸ் மண்டச்சி, அவ என் மேல வண்டியை விட்டு ஏத்திடுவா. அந்த அளவுக்கு அவன் மேல பைத்தியம் பிடிச்ச அலைதா. என்னதான் ரசனையும் இவ்வளவு எடுக்கலாம். என்னைய மாதிரி அழகானவனை பாக்குறதுக்கு இல்லாம சப்பையா ஒருத்தனை பார்க்கலுவ.
வீசி கண்ண வீசி கட்டி போடும் காதலி.
நான் வந்து 2 மாசம் ஆகுது. அந்த 2 மாசமும் எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு டேஸ் எல்லாம் வேகமா போயிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் சக்தி. நீ தாண்டி, நீ மட்டும்தான். நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அந்த நாட்கள்ல கூட காதல் தெரிஞ்சது. ஆனா இப்போ நீ வேணும் வேணும்னு சொல்ற. என்னாலதான் உன்னை ஏத்துக்க முடியாம நான் வந்துட்டேன். என்னை மன்னிச்சிரு சக்தி. உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. உன்னை அவ்வளவு சீக்கிரம் என்னால மறந்துடவே முடியாது. மறக்கன்னு நினைச்சிருந்தா நீ என்னை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டியே, அப்பவே நான் உன்னை மறந்து இருந்திருப்பேனே. என்னை நீ ரொம்ப தவிக்க வச்சுட்ட சக்தி. நீ என் கூட ஒரு நாள் தான் பேசின. ஆனா இந்த அளவுக்கு நான் உன் பின்னாடி கிறுக்க மாதிரி அலைவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னை அப்படி பைத்தியக்கார மாதிரி சுத்த விட்டுட்ட. இன்னைக்கு தேதியில நான் தனியாக கனடா போறேன். ஆனா உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சோம்னா கல்யாணம் முடிஞ்சு புருஷன் பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரும் போவோம்னு நினைச்சேன். ஆனா நடந்த தினமும் வேற. இப்போ உன்னோட நினைவா இருக்கிறது நீ பேசின பேச்சு, உன்னோட அழகான முகம், நீ கொடுத்த வாட்ச், உன்னோட நினைவுகள், அழகான காதல், அப்புறம் நீயும் நானும் திவ்யாவோட நிச்சயதார்த்தத்தில் எடுத்த குரூப் ஃபோட்டோ. அது கூட நான் தனியாக நின்று எடுக்கலையே உன் கூட. நீ தான் என் கூட வருவியே, அப்புறம் எதுக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். தப்பு பண்ணிட்டேன். இல்லைன்னா அதுவாது என்கிட்ட இருந்திருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிறது அந்த குரூப் ஃபோட்டோ மட்டும்தான். அட்லீஸ்ட் அதுலேயாவது ஒன்றா நிற்கிறதுக்கான பாக்கியம் கிடைச்சதே, சந்தோஷமா இருக்கு.
உன்னை பார்க்காமல் கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
I love you சக்தி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
சக்தி, சக்தி.
என்னம்மா?
சாப்பிடவா, நேரமாயிட்டு பாரு. காலையில ரூமுக்குள்ள போனேன், இன்ன வரைக்கும் வெளியே வரல. கதவை தொற.
எனக்கு சாப்பாடு வேண்டாமா.
சரி, கதவையாவது தொற.
சரிம்மா.
ஆசை எனும் போதையிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
என்ன சக்தி?
என்னம்மா?
லைட்டெல்லாம் அணைச்சிட்டே இருக்க.
தூங்கிட்டேம்மா.
இப்ப தலைவலி எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லம்மா.
இந்த நேரத்துல எல்லாம் லைட்டை போட்டு இருக்கணும், அணைச்சு வைக்க கூடாது.
சரிம்மா.
சரி வா, வந்து சாப்பிடு வா.
எனக்கு வயிறு பசிக்கல.
ஏன் சக்தி வயிறு பசிக்கல? துணியை கூட மாத்தாம இருக்க, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் ஆகலம்மா.
என்னன்னு அம்மா கிட்ட சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, தலைவலின்னு சொன்னேன்லம்மா, அதான் அப்படியே படுத்துட்டேன்.
சரிம்மா, ட்ரெஸ் மாத்து, முகத்தை கழுவிட்டு சாப்பிட வா.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
சரி சக்தி.
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.